2026 தேர்தலில் தவெக திமுக இடையேதான் போட்டி என விஜய் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை மாமல்லபுரத்தில் நடைபெற்ற தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய விஜய், கரூர் துயர சம்பவத்தால் தாங்கள் அமைதியாக இருந்த நேரத்தில் வன்ம அரசியல் அவதூறு பரப்பப்பட்டதாக கூறினார். பரப்புரைக்காக தாங்கள் கேட்ட இடத்தை கொடுக்காமல் கடைசி வரை இழுத்தடித்ததாகவும், இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத கட்டுப்பாடுகள் தனக்கு விதிக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினார். அரசியல் காழ்ப்புடன் முதலமைச்சர் செயல்படுவதாக சாடிய விஜய், கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவசர அவசரமாக தனிநபர் ஆணையம் அமைத்தது ஏன் என்றும், உச்சநீதிமன்ற தீர்ப்பின் சாராம்சங்களை மேற்கோள் காட்டியும் முதலமைச்சருக்கு கேள்விகளை எழுப்பினார். இடையூறுகள் தற்காலிகமானவைதான் என கூறிய விஜய், பயணத்தில் தடம் மாறமாட்டோம் என்றார்.
இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடவே நிற்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர்? அதனால தோழர்களே, நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான். எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம். மக்களோட கை கோர்த்து நிற்போம். மக்களோட களத்துல போய் நிற்போம். நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம். 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு.
இரு கட்சிகளுக்கும் இடையேயான போட்டி இன்னும் வலுவடைந்துள்ளதாகவும் விஜய் தெரிவித்துள்ளார்.
2026 சட்டப்பேரவை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் என மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ள தவெக கூட்டணி நிலைப்பாட்டில் அவருக்கு முழு அதிகாரம் இருப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு சுமார் ஒரு மாதம் கழித்து விஜயின் தவெக மீண்டும் செயல்பாட்டிற்கு வந்தது. இந்நிலையில் சென்னை மாமல்லபுரத்தில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் அக்கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேருக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் தவெகவின் கொள்கை தலைவர்களின் புகைப்படங்களுக்கு விஜய் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருவராக 12 தீர்மானங்களை வாசித்தனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும், தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி இக்கூட்டம் பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது.
விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதால் அதிமுகவின் கூட்டணி அழைப்பை தவெக நிராகரித்ததாகவே கருதப்படுகிறது.
அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என்று உறுதியாக கூறிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், முதலமைச்சர் யார் என்பதை மக்கள்தான் தீர்மானிப்பார்கள் என்றார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் மாவட்ட செயலாளர்களுடன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையில் ஈடுபட்டார். சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டன. அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம் என்றும் அது தானாக அமையும் என்றும் நிர்வாகிகளிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பூத் கமிட்டி பணிகளை நிர்வாகிகள் சரியாக கவனித்து வந்தாலே வெற்றி உறுதி என்று எடப்பாடி பழனிசாமி எடுத்துரைத்ததாகவும் தெரிகிறது.
இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தவெக தீர்மானங்கள் குறித்து கருத்து தெரிவித்தார்.
உங்கள் கட்சியினுடைய ஒரு தனித்தன்மை இருக்கணுன்ற அடிப்படையில் ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குறாங்க. எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, ஓகே வச்சுங்க. நாங்கள் சொல்கிறோம் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி.
முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் தீர்மானத்துல வந்து சொல்லியிருக்காங்க.
அது பின்ன அது அவங்க கருத்து, மக்கள் தானே தீர்மானிக்கணும் அது.
முன்னதாக அதிமுக கூட்டணியில் தவெக இணைய வேண்டுமென்று முன்னாள் அமைச்சர்கள் விருப்பம் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
பீகாரில் நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நாடே எதிர்பார்க்கும் பீகார் சட்டப்பேரவை தேர்தல் இரு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 121 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ளது. அரசியல் கட்சிகளின் அனல் பறக்கும் பரப்புரைகள் செவ்வாய்க்கிழமை நிறைவடைந்த நிலையில் தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் வாக்குச்சாவடி பணியாளர்களை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்றது. அதன் பிறகு அவர்களிடம் வாக்குப்பதிவுக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டன. அதன்படி 90,712 மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பும் பணி முழுவீச்சில் நடைபெற்றது. வாக்குச்சாவடிகளில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சுமார் 19,000 புதிதாக பணியமர்த்தப்பட்ட கான்ஸ்டபிள்கள் மற்றும் 1.5 லட்சம் கிராமப்புற பாதுகாவலர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதோடு தேர்தல் அசம்பாவிதங்களை தடுக்க 824 தேர்தல் பறக்கும் படைகளும் உருவாக்கப்பட்டுள்ளன.
ஹரியானாவில் 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டதாக குற்றம் சாட்டிய ராகுல்காந்தி பிரேசில் மாடல் அழகியின் புகைப்படத்துடன் 22 வாக்குகள் பதிவானதாக ஆதாரத்தை வெளியிட்டுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வாக்கு திருட்டு குறித்து ஜென்சி இளம் தலைமுறையினர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணையம் மற்றும் இந்தியாவில் தற்போதுள்ள ஜனநாயக முறையை 100% ஆதாரத்துடன் தான் கேள்வி கேட்பதாக குறிப்பிட்ட ராகுல்காந்தி ஹரியானாவில் 22,000 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் தோல்வியடைந்ததாக கூறினார். ஹரியானாவில் பிரேசிலைச் சேர்ந்த இளம் மாடல் ஒருவரின் புகைப்படத்துடன் 22 வாக்குகள் பதிவாகியிருப்பதாக ராகுல்காந்தி ஆதாரத்தை வெளியிட்டார்.
She votes in 10 different booths in Haryana. She's got multiple names. Seema, Sweetie, Saraswati. Why I'm opening with this slide is because this happens in 10 booths. That means that this is a centralized operation. I'm going to give a prize if anybody can guess this. She's from Brazil.
ஹரியானாவில் உள்ள 25 லட்சம் போலி வாக்குகளில் ஒரே முகவரிகள் மற்றும் ஒரே பெயர்களில் 19 லட்சம் வாக்காளர்களும் 5 லட்சம் பேர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ள போலி வாக்காளர்கள் என்றும் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் ஜனநாயகத்தை அழிப்பதற்கு தேர்தல் ஆணையம் கையில் எடுத்துள்ள கடைசி ஆயுதம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்றும் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். ராகுல்காந்தி தனது தோல்வி மற்றும் பலவீனங்களில் இருந்து கவனத்தை திசை திருப்ப முயற்சிப்பதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு விமர்சித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக வைத்துக் கொண்டு பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வருவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்.
இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பதிலளித்த மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான கிரண் ரிஜிஜு ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவித்தார். முறைகேடுகளை தடுக்க வாக்காளர் பட்டியல் பலமுறை சரிபார்க்கப்பட்டதாகவும் காங்கிரஸ் முகவர்களை முறைகேடு தொடர்பாக எந்தவித புகாரும் அளிக்கவில்லை என்றும் தெரிவித்தார்.
इलेक्शन कमीशन में अपील नहीं करना है, बस प्रेस कॉन्फ्रेंस कॉल करेंगे और किसी ने प्रेजेंटेशन बना दिया उसको दिखाएंगे और फिर भाग जाएंगे। क्या लोकतंत्र ऐसे चलेगा क्या?
நீதிமன்றத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் பாஜக ஒருபோதும் தவறாக பேசியதில்லை என்று கூறிய கிரண் ரிஜிஜு ராகுல்காந்தியின் சதித்திட்டம் ஒருபோதும் வெற்றி பெறாது என்றார்.
மக்களின் தீர்ப்பை பாஜக திருடுவதாக முதலமைச்சர் MK Stalin சாடியுள்ளார். ஹரியானாவில் 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டுள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், அண்மை காலமாக பாஜக பெற்று வரும் தேர்தல் வெற்றிகள் குறித்து மீண்டும் ஒருமுறை ஐயம் எழுந்திருப்பதாக கூறியுள்ளார். ஹரியானாவில் நடந்த வாக்கு திருட்டு குறித்து சகோதரர் ராகுல்காந்தி வெளியிட்ட ஆதாரங்கள் அதிர்ச்சியளிப்பதாக வேதனை தெரிவித்துள்ள முதலமைச்சர், வெறுப்பை உருவாக்கி பொய் வாக்குறுதிகளை கூறி 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜகவை நம்ப மக்கள் தயாராக இல்லை என்ற நிலை எப்போதோ ஏற்பட்டுவிட்டதாக தெரிவித்துள்ளார். மக்களின் ஜனநாயக தீர்ப்பை திருடியது அம்பலமாகி இருப்பதாகவும், இதற்கு அடுத்த கட்டம்தான் SIR என்ற பெயரில் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சதி என்பதற்கு பீகார், ஹரியானா ஆதாரங்களும் சான்று எனவும் பதிவிட்டுள்ளார். இவ்வளவு பெரிய ஆதாரங்கள் வெளியானாலும் மக்களுக்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்காதது வேதனை அளிக்கிறது என தெரிவித்துள்ள முதலமைச்சர், இந்தியாவில் ஜனநாயகம் இன்னும் முழுமையாக புதைக்கப்படவில்லை என்ற நம்பிக்கை மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுமா என வினவியுள்ளார்.
மிரட்டி கல்யாணம் பண்றதுக்கு அவர் என்ன சின்ன குழந்தையா? எனக்கு அதுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லுங்க.
தன்னை ஜாய் கிறிசில்டா மிரட்டி திருமணம் செய்து கொண்டதாக மாதம்பட்டி ரங்கராஜ் குற்றம் சாட்டிய நிலையில் ஜாய் கிறிசில்டா இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். தன்னை காதலித்ததையும் திருமணம் செய்து கொண்டதையும் மகளிர் ஆணையத்தில் சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாக ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இதனை மறுத்து அறிக்கை வெளியிட்டிருந்த மாதம்பட்டி ரங்கராஜ் எந்த ஒப்புதலையும் கொடுக்கவில்லை என்றும் பணம் பறிக்கும் நோக்கில் மிரட்டலின் பேரில் திருமணம் கட்டாயப்படுத்தி நடத்தப்பட்டதாகவும் வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் DNA பரிசோதனையில் அது தன்னுடைய குழந்தைதான் என்று நிரூபிக்கப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் குழந்தையை கவனித்துக் கொள்வதாக கூறியதாகவும் மாதம்பட்டி ரங்கராஜ் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ஜாய் கிறிசில்டா பணபலம் இருக்கும் தைரியத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் மாறி மாறி பேசுவதாக தெரிவித்துள்ளார்.
அவர் தான் சொன்னாரு, இல்ல DNA test வேண்டாம், நான் எடுக்க தயாரா இல்லை, இது என்னோட குழந்தை, நான் ஒத்துக்கிறேங்கிறது அந்த மேடம் முன்னாடி இது பண்ணாரு. இன்னைக்கு அந்த 4 செவத்துக்குள்ள பேசினதை ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டி முன்னாடி பேசினதை எப்படி வந்து எவ்வளோ தைரியமா வெளியே வந்து ஒரு பொய்யான ஒரு தகவலை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
மகளிர் ஆணையத்தில் தன்னை பற்றி மாதம்பட்டி ரங்கராஜ் புகழ்ந்து பேசியதாகவும் அவர் கூறினார்.
சர்ச்சைக்குரிய கருத்தை நள்ளிரவில் பதிவிட்டு ஆதவ் அர்ஜுனா தலைமறைவானதாக உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தெரிவித்துள்ளது. கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து அரசின் அடக்குமுறைக்கு எதிராக ஜென்சி புரட்சி வெடிக்கும் என தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சர்ச்சைக்குரிய வகையில் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இது தொடர்பாக காவல்துறை வழக்கு பதிவு செய்த நிலையில் வழக்கை ரத்து செய்யக்கோரி ஆதவ் அர்ஜுனா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதை விசாரித்த நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா எக்ஸலத்தில் பதிவு செய்துவிட்டு பின்னர் அதை நீக்கியதை ஒப்புக்கொள்கிறீர்களா என வினவினார். ஆம் என பதிலளித்த ஆதவ் அர்ஜுனா தரப்பு வழக்கறிஞர் பதிவு நீக்கப்படவில்லை என்றாலும் கூட வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் இல்லை என்றார். தொடர்ந்து காவல்துறை தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் NR Ilango Karur சம்பவத்திற்கு பின் தப்பி ஓடிய ஆதவ் அர்ஜுனா நள்ளிரவில் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாக கூறினார். பதிவை நீக்கிவிட்டாலும் கூட அதை 1 லட்சம் பேர் பார்த்துள்ளனர் என்றும் இதுபோன்ற குற்றம் நடைபெற்றால் முதற்கட்ட விசாரணை நடத்த வேண்டும் என்பது காவல்துறையின் கடமை என்றும் வாதிட்டார். விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பியும் ஆஜராகவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி விசாரணையை வரும் வெள்ளிக்கிழமைக்கு தள்ளி வைத்தார். கமல்ஹாசன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிக்கும் படத்தை சுந்தர் சி இயக்க உள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஜெயிலர், கூலி படங்களின் வெற்றியை தொடர்ந்து நெல்சன் இயக்கத்தில் உருவாகி வரும் ஜெயிலர் 2 திரைப்படத்தில் ரஜினிகாந்த் நடித்து வருகிறார். இதனிடையே நீண்ட வருடங்களுக்கு பிறகு தானும் நண்பர் ரஜினியும் இணைய இருப்பதாக விருது நிகழ்ச்சி ஒன்றில் கமல்ஹாசன் அறிவித்திருந்தார். இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் நண்பர் ரஜினியின் 173வது படத்தை தனது ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாக கமல்ஹாசன் அறிவித்துள்ளார். சுந்தர் சி இயக்கும் இப்படம் 2027 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என்றும் தெரிவித்துள்ளார். அருணாச்சலம் படத்தை தொடர்ந்து ரஜினி சுந்தர் சி காம்போ மீண்டும் இணைந்திருப்பது எதிர்பார்ப்பை எழுப்பியுள்ளது.